வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சம்மர் ஸ்பெஷல் பதார்த்தம் செய்ய போகிறேன், ஜவ்வரிசி வடம். அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு ஜவ்வரிசி வச்சுருக்கேன். இதை அலசிட்டு இதே ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அலசிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். முழுகிற அளவுக்கு மூணு மணி நேரம் ஊறின பிறகு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வத்தலில் இந்த பீட்ரூட்டு சேர்க்க போகிறேன். அதுக்கு ஒரு பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்க போகிறேன். ஜவ்வரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அமுக்கி பார்த்தா இந்த மாதிரி மாவாக வரும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்டவ்வை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கிட்டேன். இப்போ இதே கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி அளந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் பீட்ரூட் அரைச்சிருக்கோம்ல, அஞ்சு ஜூஸ் ஒரு கிளாஸ் வரும், அதையும் ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ மூன்று கிளாஸ் தண்ணி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இது இது பண்ணுறதுக்குள்ளே மூன்று கிளாஸ் ஆயிடுச்சு. ஆனால் மூணு கிளாஸ் ஊற்றினா போதும்னு சொன்னாங்க. நான் ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து ஜவ்வரிசி ஊற வச்சது, ஊற வச்சதோடு சேர்த்து இது ரெண்டு கிளாஸ் தண்ணி, மொத்தம் அஞ்சு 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 கிளாஸ் ஊற்ற சொன்னாங்க. நான் அஞ்சரை கிளாஸ் ஊற்றிருக்கேன். ஸோ மொத்தத்தையும் போட்டாச்சு. போட்டு ஒரு மூணு விசில் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டேன், உப்பும் போட்டேன். வத்தல் எப்பவுமே அரை உப்பு தான் போட சொல்லுவாங்க, அதெல்லாம் அரை உப்பு தான் போட்டிருக்கேன். மூணு விசில் வைக்க சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், மூணு விசில் வந்த பிறகு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு விசில் வச்சு ப்ரெஷர் ரெடியூஸ் ஆனவாட்டி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறி வந்துடுச்சு பாருங்கள், நல்லா ஆறி வந்துச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அதை அரைச்சி ஊற்றிட்டேன் மிக்சியில். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அரைச்சி ஊற்றிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ இதோட கொஞ்சம் லெமன் ஜூஸும் சீரகமும் சேர்த்துக்க போகிறேன். சீரகம் ஃப்ரெண்ட்ஸ், சீரகம் சேர்த்துருக்கேன். டைஜஷனுக்கு நல்லது இல்லையா, அதனால். ஆனால் ஒரு கிளாஸ் அதிகமாக வச்சாலும் பதம் கரெக்டாக வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பயந்துகிட்டே இருந்தேன். அவங்க மூணு பங்கு தான் சொன்னாங்க, நான் ஒரு நாலு பங்காக ஜூஸ் அரைச்சதுனால ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு இல்லை. ஓகே, தான் வந்துருச்சு. ஸோ சீரகம் போட நல்லா பழுத்த பழமாக அரை லெமன் பழம் ஜூஸ் விட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அரை பழம் ஜூஸ் விட்டுக்கிட்டு நம்ம வீட்டிலே மரத்துலேயே பழுத்து இருந்தது லெமனு, அதையே எடுத்து நல்லா அரை லெமன் வந்து ஜூஸ் விட்டுக்கிட்டேன் நல்லா. ஸோ கொஞ்சம் எள்ளும் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு எள் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன், அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்ராக்சிமேட்டாக சேர்த்துக்கிறேன், அளந்து போடல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா இருக்கும்னு சொன்னாங்க எள் சேர்த்தா, அதுக்காக நான் தான் ஃபஸ்ட் டைம் எள் சேர்க்குற வத்தலில். ஏற்கனவே ஒரு டைப் பண்ணேன், இது ரெண்டாவது டைப் பண்ணிகிட்ருக்கேன். பீட்ரூட்டு வந்து சரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு, வீட்டில் காய் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டேன். பீட்ரூட்டு, தக்காளி, வெங்காயம், புதினா அதெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அதை பார்த்துட்டு நானும் பீட்ரூட் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த வத்தல் வந்து ஜவ்வரிசி இது வந்து வத்தல் விட தயாராகிடுச்சு. நான் வாழையில கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதில் திரும்ப விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வாயெல்லாம் கட் பண்ணி கழுவி வச்சிட்ருக்கேன். இதில் தான் இந்த வடம் விட போகிறேன். ரவுண்ட் ரவுண்டாக அப்பளம் மாதிரி. லாஸ்ட் டைமே வாழையில வத்தல் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணியிருந்தேன், அது நல்லாவே வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நம்பிக்கையாக இந்த முறை வாழையிலே சரி விடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நிழலோடு தான் விடுறேன், அப்புறமா கொண்டு போய் வெயிலில் வச்சுக்கலாம். இந்த வெயிலுக்கு போக முடியாது, உச்சி வெயில் ஆயிடுச்சு. இப்போ டைமே பண்ண சரியாக பன்னெண்டு மணி. ஸோ இந்த வெயிலெல்லாம் போய் மேலே விட முடியாது. ஸோ இதில் விட்டுட்டு ஃபேன் காற்றுல வச்சுட்டு நாளைக்கு கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழிக்கரண்டி அறுத்துக்கலாம். இது வாட்டம் வரல பாருங்கள். குழிக்கரண்டி அறுத்து விட்டு தேய்ச்சி விட்டுக்கலாமா? தேய்ச்சி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி வத்தல் இட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து மளிகை சாமான் கவர் இருந்துச்சு, அந்த கவரில் கொஞ்சம் விட்டுட்டேன். கவரில் விட்டது ஒன்றோட ஒன்று ஒட்டல, வாயால் வந்து அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. இருந்தாலும் நல்லா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிரும். ஏன்னா எனக்கு போன முறை நான் அரிசி வடை வத்தல அப்போ கூட சேஃப்லெஸ்ஸாக தான் வந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது வத்தல் பொரிச்சு எடுக்கிறதுக்கெலாம். ஸோ அப்படியே பேன் காற்றுலேயே விட்டுற போகிறேன், பார்க்கலாம். உங்களுக்கு பொரிச்சு எடுக்கும்போது காட்டுறேன், பொரிச்சு காட்டுறேன். வாயில் மட்டும் கொஞ்சம் சேர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த நீட்டுக்கு நீட்டுக்கு அப்படியே அந்த நாலு நாளாக சேர்ந்து சேர்ந்து வந்துருச்சு. நாலு நாள் வீட்டில் நாலும் சேர்ந்து அப்படியே நீட் நீட்டாக நிற்கிது. பார்ப்போம் காஞ்சி பிறகு எப்படி இருக்குன்னு. பிடிச்சதை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.